வணக்கம், Akshu Samayal இன்னைக்கு சாக்லேட் ப்ரௌனி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். முதல்ல அதுக்கு தேவையான பொருட்கள் என்னங்கிறத பார்க்கலாம். மூணு நல்ல பெரிய சைஸ் முட்டை, அதுக்கப்புறம் கேஸ்டர் சுகரில் ஒரு இரநூத்தம்பது கிராம். கேஸ்டர் சுகர் இல்லைன்னா நீங்கள் சாதாரண சுகர் கூட யூஸ் பண்ணலாம். ஒன் எயிட்டி ஃபைவ் அதாவது நூற்றி எண்பத்தஞ்சு கிராம் வெண்ணெய், உப்பு போடாத வெண்ணெய், நூறு கிராம் முந்திரி பருப்பு. இதில் ஆக்சுவலாக வால்நட் யூஸ் பண்ணுவாங்க, பட் எனக்கு பர்சனலாக கேஷ்யூநட்ஸ் பிடிக்கும், அதனால நான் இதை யூஸ் பண்ணுறேன். ஒரு டீஸ்பூன் வெனிலா எசன்ஸ், நூற்றி பத்து கிராம் மைதா மாவு, கடைசியாக நூற்றி எண்பத்தஞ்சு கிராம் பிளெயின் குக்கிங் சாக்லேட். முதல்ல நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ஒரு பெரிய பவுலில், ஹீட் ப்ரூஃப் பவுலில் இந்த வெண்ணெய் நூற்றி எண்பத்தஞ்சு கிராம் உப்பு போடாத வெண்ணெயை சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து அது கூடயே நூற்றி எண்பத்தஞ்சு gram cooking chocolate, plain cooking chocolate வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்க போகிறேன். சேர்த்துட்டு இப்படி ஒரு பேனில் நல்லா தண்ணி ஒரு ரெண்டு கப் தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன். அதுக்கு மேலே இந்த பவுலை வச்சிடணும். தண்ணியில் அந்த பவுல் வந்து படக்கூடாது. அந்த தண்ணி கொதிச்சு அதில் வர ஆவிலேயே இந்த வெண்ணெயும் சாக்லேட்டும் நல்லா உருகி நல்லா கலந்து வரணும். இடையிடையே கொஞ்சம் அதை கிண்டி விட்டிங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமாக இலகி எல்லாம் சேர்ந்து மிக்ஸ் ஆயிரும். இது எப்படியும் ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் ஆகும். மைக்ரோவேவ்ல வச்சா அந்த சாக்லேட் வந்து டக்குன்னு கரிஞ்சிரும். அதுக்காண்டி தான் அந்த மாதிரி ஒரு ஸ்லோ ப்ராசஸில் நம்ம பண்ணுறது. இப்போ பார்த்தீங்கன்னா வெண்ணெய் நல்லா உருகிருச்சு, சாக்லேட்டும் உருகி நல்லா மிக்ஸ் ஆயிருச்சு. இதை வந்து நம்ம எடுத்து தனியாக ஆற வச்சிடலாம். பேன்ல இருந்து இறக்கிருங்க. இதை கொஞ்சம் ஆறணும், ரூம் டெம்பரேச்சருக்காவது வரணும். அதுக்கப்புறம் தான் நம்ம இதை யூஸ் பண்ண போகிறோம். நம்ம மிச்ச இதெல்லாம் பண்ணுறதுக்கு முன்னாடி இது கொஞ்சம் ஆறட்டும், தனியாக இறக்கி வச்சிருங்க. அடுத்ததாக இன்னொரு பாத்திரத்தில் நம்ம வச்சிருந்த இரநூத்தம்பது கிராம் கேஸ்டர் சுகர் இல்லைன்னா சாதாரண சுகர் எடுத்துட்டு அது கூட நல்லா மூணு பெரிய முட்டை சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த மூணு முட்டையும் நல்லா உடச்சி ஊற்றிட்டு நல்லா ஹை ஸ்பீடில் பீட் பண்ணுங்க. ஹேண்ட் மிக்சரோ ஸ்டாண்ட் மிக்சர்லையோ யூஸ் பண்ணலாம். இல்லாதவங்க நல்லா ஒரு மத்து உடன் ஸ்பூன் வச்சு ஒரு ஏழு நிமிஷமாவது நல்லா அடிச்சிங்கன்னா நல்லா வந்து அது கரைஞ்சி சி சக்கரை கரைஞ்சி நல்லா ஒரு சாஃப்டாக க்ரீமியாக ஒரு கன்சிஸ்டன்சி கிடைக்கும். அதுக்கப்புறமா அதில் ஒரு ஒரு டீஸ்பூன் வெனிலா எசன்ஸ் சேர்த்துட்டு நம்ம வச்சிருந்த நூற்றி பத்து கிராம் மைதா மாவையும் சேர்த்துக்க போகிறோம். சேர்த்துட்டு லேசாக அதுக்கப்புறம் லோ ஸ்பீடில் சுற்றுங்க. மாவு சேர்த்ததுக்கப்புறம் ஹை ஸ்பீடில் சுற்றக்கூடாது. லோ ஸ்பீடில் சுற்றி அந்த மாவு வந்து அந்த கலவையோட நல்லா கலந்து வந்ததுக்கு அப்புறமா அதை நிறுத்திடலாம். நிறுத்திட்டு இதையும் ரெடியாக வச்சுக்கோங்க. இதுக்குள்ளார அந்த வெண்ணெய் வந்து ஆறி இருக்கணும், கொஞ்சமாவது ஆறி ரூம் டெம்பரேச்சருக்காவது வரணும், வார்மாக இருக்கணும். இல்லைன்னா அந்த முட்டைலாம் வந்து ஒரு மாதிரி திரிஞ்சிரும். அதனால ஆறுனதுக்கு அப்புறமா அதை வந்து இந்த நமக்கு அடிச்சு வச்சிருக்கிற முட்டை கலவு கூட சேர்த்து ஒன்னா கலந்துக்க போறோம். கலந்துட்டு இப்போ ப்ரௌனி மிக்ஸ் தயாராயிருச்சு. இது கூட கடைசியா நம்ம உடச்சி வச்சிருக்கிற நூறு கிராம் முந்திரி பருப்பையும் சேர்த்துக்க போறோம். இதோட யூரோப்பியன் ரெசிபிலெல்லாம் வால்நட்ஸ் தான் போடுவாங்க. பட் எனக்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கேஷ்யூநட்ஸ் பிடிக்கும். நீங்க வால்நட்ஸ் சேர்க்கறதா இருந்தா கூட சேர்க்கலாம். இப்போ ஒரு ரெக்டாங்குலர் கேக் டின்ல ஒரு பேக்கிங் பேப்பர் போட்டு இந்த ஓரத்தை இப்படி லேசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்போ தான் அந்த பேக்கிங் ஷீட் வந்து கரெக்டாக அதில் பொருந்தும். அதை ரெடி பண்ணிட்டு அதில் நம்ம தயார் பண்ணி வச்சிருக்கிற ப்ரௌனி மிக்ஸை ஊற்றிக்க போகிறோம். ஊற்றிட்டு இதை வந்து அவனில் ப்ரீ ஹீட் பண்ண அவனில் வச்சு எடுக்கணும். ஏற்கனவே கொஞ்சம் சூடாக இருந்தால் தான் கேக் வந்து நம்ம எந்த கேக்னாலுமே ப்ரீ ஹீட் பண்ண அவனில் வச்சு எடுத்தால் தான் நல்லா பொங்கி வரும். நான் அவனை வந்து ஒரு ஹண்ட்ரட் அண்ட் சிக்ஸ்டி டிகிரிஸ்க்கு ப்ரீ ஹீட் பண்ணியிருக்கேன். அடுத்து பேக் பண்ணுறதுக்கும் அதே ஹண்ட்ரட் அண்ட் சிக்ஸ்டி டிகிரிஸ்லேயே செட் பண்ண போகிறேன். செட் பண்ணிவிட்டு ஒரு முப்பதுலேருந்து நாற்பது நிமிஷம் வச்சு எடுக்கணும். முதல்ல ஒரு முப்பது நிமிஷம் வச்சு எடுங்க. அது செக் பண்ணிவிட்டு நடுவில் ஒரு கத்தியை வச்சு குத்தி எடுத்தீங்கன்னா க்ளீனாக வந்ததுன்னா எடுத்துடலாம். இல்லைன்னா கூட அஞ்சு நிமிஷம் வச்சு எடுங்க. எடுத்து அதை ஆற விட்டுட்டு அதுக்கப்புறமா ஒரு பிளேட்டில் திருப்பி எடுத்து இந்த பேக்கிங் பேப்பரை எடுத்துருங்க. இப்போ சாக்லேட் ப்ரௌனி தயார். இதை வந்து நல்லா ரெக்டாங்கிள் ஷேப்பில் கட் பண்ணுறேன். நீங்கள் ஸ்கொயராக கட் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணலாம். இது வந்து நார்மல் கேக்கை விட கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். பேக்கிங் பவுடர் இல்லாததுனால ரொம்ப பொங்கி வராது, கொஞ்சம் ஃப்ளாட்டாக இருக்கும். ஆனால் டேஸ்ட் அருமையாக இருக்கும். இது வந்து வெனிலா ஐஸ்கிரீம் கூட சர்வ் பண்ணிங்கன்னா இதை அடிச்சுக்கிறதுக்கு வேற எந்த டெசர்ட்டுமே இல்லை. இது உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயம் பெரியவங்க குழந்தைங்க எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். நன்றி.